நேற்று வரை தமிழகத்திலும் இந்தியாவிலும் பிரச்சனை செய்து கொண்டிருந்த சீமான் இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல பிரச்சனையை இருக்காரு இந்தியாவுக்கு என்ன நடக்குமோன்னு தெரியல நான் இந்த மண்ணில் காலை இறங்கியவுடன் இந்த மண்ணை தொட்டு முத்தமிட்டேன் சொன்னால் தமிழகத்தின் முத்தை தமிழருக்கு தந்தது இந்த மண் சீமான் என்கிற ஒரு முத்தை சீமான் தான்டா தமிழின் தலைவன் அப்படின்னு நம் கையில் கொடுத்தது இந்த மண் ஆகவே இந்த மண்ணை நாம் வணங்க வேண்டும் அந்த முதற்கூட்டத்தில் அண்ணன் கைதாக கூட்டத்தில் சொன்னார் இவ்வளவு தூரம் வந்து விட்டோம் இலங்கை கை கேட்டிய தூரம் தான் சொன்னார் கடலும் திடதான் என்று அண்ணா சொன்னார் சொன்ன அண்ணாவும் அதை செய்யல கேட்ட அவன் தம்பியும் அதை செய்யல சொன்ன அண்ணா கூட செய்யல நாங்கள் இங்கிருந்து நடந்தால் நாலு கோடி பேர் நடந்தால் கடலும் திடல் இன்றைக்கு சீமான் சொல்லட்டும் அந்த அண்ணனின் தம்பி சீமான் சொல்லட்டும் இந்த சீமானின் தம்பிகளெல்லாம் இங்கிருந்து கை கோத்து நின்றால் நம் கை அடுத்த கை இலங்கையிலே நிற்கும் அந்த கூட்டத்தை சொன்னார் இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது பம்பா அதாவது பர்மாவில் அடிச்சான் பம்பாயில் அடிக்கிறான் பாத்துங்க தமிழர்களேன்னு சொன்னார் ஆனால் அன்றைக்கு அண்ணன் சீமான் சொன்னதை இந்த தமிழர்கள் கேட்டிருந்தால் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அடிக்க மாட்டான் திருப்பூரில் அடிக்க மாட்டான் இவனெல்லாம் சூடு சொரணையற்ற இந்த தமிழர்கள் இருந்ததால் தான் இரண்டாயிரத்தி எட்டில் அண்ணன் சீமான் பேசினார் தமிழர்களை அவர்கள் அடிக்கிறார்கள் விரட்டுகிறார்கள் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி அவங்க தம்பி எல்லாம் சேர்ந்து பேசுறோம் ஐயோயோ எங்களை அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு ஆகவே இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிற அட்டவணை சமூகம் நாங்கள் பட்டியல் சமூகம் இன்றைக்கு ஓரளவு இழிப்பா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அடிமையா இருந்தா இருங்கப்பா நாங்க அதிகாரத்தை நோக்கி வர வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நாங்க வந்துட்டோம் இந்திய அளவில் எவனும் தலித்து என்று சொல்கிற பட்டவணை சமூகத்தில இருந்து எவனும் முதலமைச்சர் ஆக முடியாது என்று நீ பேசிக் கொண்டிருக்கிற போது ஏழு பேர் எட்டு பேர் ஆயிட்டாண்டா முதலமைச்சராக இந்தியாவில் இன்று இன்றைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக சாதிய கொடுமை இருக்கிற மாநிலம் உத்தரபிரதேஷ் அந்த உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி என்ற ஒரு பெண்மணியை ஒரு பட்டியல் சமூக பெண்மணியை நாலு முறை முதலமைச்சராக்கிறார் கன்சிராம் எனவே இப்படி ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற நாங்கள் இன்றைக்கு அதிகாரத்தை நோக்கி வருகிறோம் தான் சொன்னாங்க அண்ண சீமான் அவர்கள் சொன்னார் ஒரு பட்டியல் சமூகத்துக்கு முதலமைச்சர் ஆவதற்கு நான் தயார் என்று சொன்னார் அன்புமணி அவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தில் இருந்து வருகிற ஒருவரை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னால் ஆனால் இந்த கடலாடி சமூகம் எவன் ஆட்சி பண்ணாலும் இவங்க நிலைமை மாறலையே ஏன் அது ஒரு காலத்துல இலங்கையில் துப்பா இலங்கை அரசு ராணுவம் இங்கே இந்த மீனவர்களை சுட்டால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன் இங்கே இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருக்கிற மீனவர்கள் தண்டவாளங்களை கையால் பிடித்து எரிந்த காலம் உண்டு இருக்கிற மீனவர்களுக்கு தெரியும் கையால் பிரிச்சு எரிச்சமா இல்லையா பாம்பன்ல இருக்கிற ராமேஸ்வரத்தில் இருக்கிற மீனவர்கள் அங்கே மீனவர்கள் சுடுபட்டால் இங்க இருக்கிற ரயில் தண்டவாளத்தை கையால் பிரிச்சு எரிஞ்சான் ஆனா இன்றைக்கு அதே மீனவர்கள் துப்பாக்கி சூடு நடந்தா பணத்தை எடுத்த அந்த பாடி எடுத்த அந்த ஓர வச்சுட்டு மீனுக்கு ஐஸ் வைக்கிற நிலையில இன்னைக்கு மாறிட்டோம் இல்ல அப்ப எப்படி நம்ம இந்த அரசுகள் நம்மளை பார்த்து பயப்படும் அது மத்தியில் எந்த அரசாக இருந்தாலும் எப்படி நமக்கு பயப்படும் நீ என்ன கேட்டாலும் அவன் எப்படி செய்வான் நாம இந்த மீனவர் பிரச்சனையை தமிழக மீனவர் பிரச்சனையை பேசணும்னா உடனே மீட்க வேண்டும் மீட்க வேண்டும் சரி எல்லாம் தான் ஆனால் கச்சத்தேவை மீட்டால் எல்லாம் நடந்து விடுமா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலே இருக்கிற இந்த மீன் உறவு கொள்கை இருக்க வெளியுறவு கொள்கை அதில் மாற்றம் கொண்டு வரணும் அந்த மாற்றத்தை நோக்கி தமிழகம் அவங்களை இழுக்கணும் அதை விட்டுட்டு ஏதாவது எந்த பிரச்சனை ஆகலாம் மீனவர் பிரச்சனைனா உடனே கச்சை மீட்போம் கச்சை தீவை மீட்போம் அப்படின்னு ஒற்றை வரியில இந்த பிரச்சனையை வந்து முடிச்சிடுறாங்க இன்றைக்கு கோடியக்கரையிலேருந்து ராமேஸ்வரம் தனுஷ்கோடிலிருந்து தலைமன்னார் இது எல்லாம் முட்டிச்சுன்னா இடையே வந்து ஒரு பாக்ஸ் அலை செஞ்சு தானே இதை தடந்து போனா மன்னார் வளை கூட யாழ்ப்பாணத்துக்கு போயிடுவோம் அங்கதான் போய் முட்டும் ஒரு காலத்துல இங்கிருந்து இலங்கைக்கு நம்முடைய மீனவர்கள் நீச்சல போவான் இவங்க இன்றைக்கு என்ன போய் இந்தியாவோ எந்த அரசாக இருந்தாலும் இந்த மீனவர் மீது என்ன பிரச்சனை தெரியுமா இந்த மீனவர்கள் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக விடுதலை புலிகள் போராட்டத்துக்கு ஆதரவாக ஆதரவு அளித்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி இந்த மீனவருக்கு எதிராக இருக்கிறாங்க இன்னைக்கு இந்திய அளவில் ஒரு புள்ள சும்மிங்களை வந்து வெற்றி பெற்றிருக்கு அந்த பிள்ளை வந்து வல்வெட்டித்துறை பின்னது அந்த குழந்தை இன்னைக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கு நான் என்னுடைய எக்ஸிட் கொடுங்க இந்த கேடுகட்ட இந்தியாவில் இருந்து இந்த கேடு கட்ட தமிழகத்தில் இருந்து எனக்கு எக்ஸிட் கொடுங்க நான் என் ஊருக்கு போயிடுறேன் ஆனால் நான் என் ஊருக்கு போவது நான் தான் என் ஊருக்கு போவேன்னு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த குழந்தை வழக்கு போட்டிருக்கு அந்த குழந்தைக்கு இருக்கிற துணிச்சல் நம்ம யாருக்கும் இல்லையே நாம் மீன் விற்கிறது அதுக்கப்புறம் டாஸ்மாக் போகிறது இப்படியே காலத்தை கழிச்சிட்டு அப்படி இருந்தா இப்படி எப்படி நமக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வரும் இந்த மீனவ சமூகத்துல முக்குவர் பரவர் கரையன் பட்டம் கட்டி கடையர் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி வலையர் செம்படவர் இவங்க எல்லாரும் ஒரு பொது பெயரின் கீழ் நாம இங்க வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வெ வெகு நாட்களாக இந்த சமூகத்திலிருந்து எழுதப்படு எழுப்பப்படுகிறது இந்த கோரிக்கையை இன்றைக்கு எப்படி தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்கள் பெயரை மாற்ற வேண்டும் என்று போராடி ஒரு ஒற்றை பெயரில் தங்கள் அடையாளத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அதே போல இந்த கடல் சமூகத்திலே இருக்கிற எல்லா பிரிவுகளும் தங்களை ஒரு ஒற்றைப் பெயரின் கீழ் வர வேண்டும் என்ற ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இவங்க வைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கோரிக்கையில அவங்க சொல்ற பேர்ல வேணா ஏதாவது மாற்றங்கள் இருக்கலாமே தவிர ஆனால் இந்த மக்களை ஒரு குடையின் கீழ் நிச்சயமாக அணி வேண்டும் ஏன் சொன்னால் தமிழகத்தில் இருக்கிற இவ்வளவு மீனவர் இருக்கிறாங்கல்ல மீனவர் சமூகத்தின் பிரதிநிதி யாருன்னு சொல்லுங்க பாப்போம் இங்க தமிழகத்தில் தொகுதிகளை குறுக்கா பிரிக்கிறான் இந்த தொகுதிகளை நீட்டா பிரிக்கணும் ஏன்னா உலகத்திலே இரண்டாவது பெரிய லாங்கெஸ்ட் பீச் இன் இந்த வேர்ல்ட் ஏசியாவில் இருக்கிற நம்ம பீச்சை கடற்கரையை நீ குறுக்கு வாட்டத்தில் பிரித்தால் எப்படி மீனவர் சமூகத்தின் பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் போவான் எப்படி அவருடைய கோரிக்கையை பேசுவான் இது எல்லாம் எங்கள் அண்ணன் வந்தான்னா நடக்கலாம் போல இருக்குது அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஒரு மிக ஒரு சாதாரண விஷயம் காலையில் கலம்புரம் வீட்டில் இருந்து மழை வர மாதிரி இருந்தா கொடை எடுத்துன்னு போவோம்ல போவா போக மாட்டோமா அப்படி இன்றைக்கு காலையில் நாம் போட்ல மீன் பிடிக்க போறோம்னு வச்சுங்க இலங்கை மீனவர்கள் நம்மளை தாக்கலாம் சுடலாம் என்று சொன்னால் நாம் என்ன எடுத்துக்கொண்டு போனோம் துப்பாக்கி எடுத்துக்கொண்டு போனோம் நம்ம துப்பாக்கி எடுத்து போனா அது சட்டத்துக்கு புறமா மாறிடும் எப்படி பட்டியல் சமூக மக்களுக்கு வன்கொடுமைக்கு உள்ளான மக்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று சட்டம் சொல்கிறதோ அதை போல மீனவர்களுக்கு இந்த அரசு ஆயுதம் வழங்க வேண்டும் முன்னால் சுடுவதற்கு கோடு போட்டுவேன் அப்போ மீனவர்கள் சாதாரணமா இயற்கையாக கொஞ்சம் கடந்து போயிடுறான் அதுக்கு இவ்வளவு பெரிய இங்க இருக்கிற மீனவர்களை பார்த்தா ஒரு மீனவர் கூட பேராசை பிடித்த மீனவர் மாதிரி தெரியல ஆனா இங்க மீனவர்களை சுட்டால் தமிழகத்தில் இருக்கிற அரசு தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிடம் என்ன சொல்லுது நம்முடைய மீனவர்கள் தமிழக மீனவர்கள் பேராசை பிடித்தவர்கள் என்று சொல்கிற கூட்டம் ஆட்சி செய்கிற வரை இந்த திராவிடம் ஆட்சி செய்கிற வரை இதே நிலைதான் நீடிக்கும் இன்னைக்கு எவ்வளோ மீனவர்கள் இறக்கிறான் கேரளாவில் இருந்த போது சொன்னாங்க ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு ஏ இன்டர்நேஷனல் கடல் எல்லையில் தாண்டி ஒரு மீனவன் இறந்தால் அதை இன்டர்நேஷனல் நீதிமன்றத்திலே அதை வழக்கை தொடர்ந்து குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் நிவாரண வேண்டும் என்று கேட்பதற்கு இங்கு யாருக்காவது தகுதி இருக்கிறதா இல்ல அந்த எண்ணம் இருக்கிறதா எனவே இது முது முதற் ஏதாவது ஒரு மீனவன் இங்க இறந்தான்னா இதை இந்த வழக்கை இன்டர்நேஷனல் நீதிமன்றத்தில் வந்து இவங்க கொண்டு வரணும் அப்படி இல்லைன்னா நாம் அதற்கு உண்டான வேலையை செய்யும் இங்கே நம்ம சொல்கிறோம் இலங்கை நம்முடைய தமிழக மீனவர்களை இலங்கை அரசு பிடிச்சினு போனால் அவமானப்படுத்துது அசிங்கப்படுத்துது அப்படிலாம் சொல்கிறோம் சரி உன் சமூகத்துக்காரனை அசிங்கப்படுத்தா வெளியூருக்காரன்னு சொல்கிறியே வெளிநாட்டுக்காரன் சொல்கிற இல்லை தமிழகத்தில் உன்னோட சகோதரன் அகதியாக வந்திருக்கான்ல அகதியா வந்திருக்கானே அவன் எப்படி இருக்கான் அப்படின்ற ஒரு மனசாட்சிப்படி நீ என்னைக்காவது ஒரு நாள் தமிழகத்தில் இருக்கிற தமிழன் அந்த அகதி முகாமில் போய் பார்த்திருக்கிறோமா வெளிநாட்டுக்காரன் அசிங்கப்படுத்துகிறான் வெளிநாட்டுக்காரன் என்னுடைய உடையை கிழிக்கிறான் என்று சொல்றமே உடையே இல்லாமல் இங்க இருக்கிற அகதிகள் முகாமில் என்னுடைய தமிழர்கள் இருக்கிறான நீ போய் அந்த தமிழருக்கு நீ பாத்து அரசு பயந்திருக்கும் இவன் வெளியூரில் இருக்கிற ஈழத்தில் இருக்கிற தமிழர்களுக்கே இவன் இப்படி நடக்கிறான்னு சொன்னால் உள்ளூரில் இருக்கிற தமிழர்களை ஏதாவது செஞ்சால் என்ன செய்வான் அரசு பயந்திருக்கும் நாம தான் அந்த பக்கமே போறது இல்லையே அப்போ எப்படி இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் மத்தியில அது பிஜேபி அரசாக இருந்தாலும் சரி காங்கிரஸ் அரசாக இருந்தாலும் சரி தமிழன் தன்னை தமிழனாக உணராத வரை தமிழன் தன்னை தமிழனாக நிற்காத வரை இந்த எல்லாம் நடக்கத்தான் செய்யும் எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் முதல்ல ஒன்று நின்னுங்க நீங்க பாருங்க உலக அளவில் வந்து இயக்கத்திற்கு தடை விதிச்சிருக்கான் சரி எங்களை ஒரு பயங்கரவாத இயக்கமாக நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த தடைக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் ஆனால் இந்தியாவில் தடை விதித்திருக்காங்கல்ல எப்படி இந்தியாவில் தடை விதிக்க முடியும் எட்டு கோடி தமிழர்கள் இந்தியாவில் இருக்கிறோம் என்னுடைய சகோதரன் அவன் நீ மத்திய அரசு விளக்குகிறதோ இல்லையோ நாங்கள் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் என்று இதுவரை இருந்து விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான தடையை நீக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைக்கு இங்க இருக்கிற தமிழர்கள் என்றைக்காவது எழுப்பியிருப்போமா அப்ப எப்பட தமிழனை மதிப்பான் எப்படி மதிப்பான் இப்படி அடிமையா கடந்து சாராயத்துக்கு அடிமையாக கடந்து திராவிட கட்சிகள் ஏதாவது காசு அவன் கொடுத்தான் போனா நாயை விட கேவலமாக திராவிடர்கள் மதிப்பார்கள் எனவே நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ நிலைதான் ஒட்டுமொத்தமாக உலகத்திலே இருக்கிற தமிழின் நிலையை உயர்த்தும் தமிழகத்திலே இருக்கிற தமிழன் தாழ்ந்து தாழ்ந்து இருந்தான் ஒரு பைய தமிழகத்தை தமிழன் மதிக்க மாட்டான் இன்றைக்கு ஒற்றை நம்பிக்கையாக அண்ணன் சீமான் உலகத்திலே இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் ஒற்றை நம்பிக்கையாக சீமான் அந்த சீமான் சொல்வதை இந்த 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 தமிழர்கள் எனவே ஒட்டுமொத்த மீனவர் சமூகமும் தங்களை எஸ்டி பிரிவின் கீழ் கொண்டு வரணும்னு சொல்றான் அப்படி எஸ்டி மலைவாழ் பிரிவின் கீழ் கொண்டு வந்தாங்கன்னா அந்த பகுதிகள் அதாவது அந்த பகுதிகள் ஷெட்யூல் பிளேஸ் கீழே வந்துடும் அதாவது ஸ்டெடியூல் பிளேஸ்னா என்ன தமிழில் சொல்றது வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் மீனவ பகுதிகள் கடற்கரை ஓரங்கள் வந்து விட்டா எந்த மைராண்டியும் அங்கே போய் நான் வந்து அணுகுலை வைக்கிறேன் அதை வைக்கிறேன் இதை வைக்கிறேன் அணுகுலை வைக்கிறேன் அப்படின்னு எவனுமே அங்கே வந்து விட முடியாது அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற எந்த அரசாக இருந்தாலும் அந்த அரசு உத்தரவு இல்லாம மத்திய அரசு தன்னிச்சையாக எந்த திட்டத்தையும் கடற்கரை பகுதியில் செய்ய முடியாது எனவே அந்த ஒற்றை கோரிக்கைக்காவது நாம் வந்து தொடர்ந்து போராடணும் இன்னைக்கு பாருங்க இன்றைக்கு வந்து யாரோ நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க போலிது அதில் ஒருத்தர் கேட்குறாரு என்ன நீங்கள் அனுப்பின மருத்துவ கழிவும் நீங்கள் அனுப்பின கோழிக்கு இருக்கருவு இந்த தெருநாயெல்லாம் வந்து சேர்ந்துதுங்க நல்லபடியாக வந்து சேர்ந்துங்கன்னு ஒரு அக்கா சொல்லுது அதுக்கு திரும்ப அந்த அக்கா சொல்லுது நாங்கள் நான் நாங்கள் அனுப்பின மல்லாரி அந்த கல்லாரி களிமணராரெலாம் வந்துடுச்சா அப்படின்னு அக்கா பிரணாய் விஜயன் கூட பேசுது இந்த போட்டா இன்னைக்கு வந்து வெளியில வந்து பிரபலமா மீம்சா போட்டு எல்லாரும் சிரிக்கிறான் ஆனால் என்றைக்காவது தமிழர்கள் சரி இவன் வந்து சிவகுமார் வராரு கேரள அமைச்சர் முதலமைச்சர் வராரு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் எவனாவது எப்படிடா என் தமிழகத்தில் உரிமையை பறித்த நாய்கள் தமிழகத்தில் நுழையலாம் அப்படின்னு ஒரே ஒரு சின்ன சலம்பல் ஒண்ணுமே இல்லையே அப்புறம் எப்படி நீ எட்டு கோடி பேர் இல்ல எண்பது கோடி பேர் தமிழர்கள் இருந்தாலும் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா பன்னியை விட உன்னை கேவலமா நினைப்பான் குறைஞ்சபட்சம் ஒரு பன்னி எடுத்து வித்தா கூட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் தேரம் இவனோட மதிப்பு வெறும் இருநூறு முன்னூறு அப்படித்தான் இந்த அரசுகள் பார்க்கும் எனவே இங்க இருக்கிற தமிழர்கள் முதல்ல அண்ணன் சீமான் பேச்ச கேளுங்க நீங்க ஒரு புள்ளி விவரம் சொல்றேன் நம்முடைய கடல் எல்லையை தாண்டினார்கள் என்பதற்காக அதாவது ஐ அதை தாண்டதுக்காக இலங்கை அரசு நம்முடைய தமிழக மீனவர்களை பிடிக்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல எழுபத்தி நாலு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள் நம்முடைய அந்த இலங்கை அரசால் தமிழகத்தில் அதாவது இந்திய போலீஸா என்ன ஒண்ணாலும் சொல்லு தமிழகத்தில் கடல் எலைக்குள் நுழைந்தான் என்று ஒருத்தரும் கைது செய்யப்படல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நம்ம நூற்றி நாற்பத்தி மூணு பேர் கைது செய்யப்பட்டிருக்கோம் அவங்க அஞ்சு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருநூத்தி இருபத்தி ஒன்பது பேர் நாம கைது செய்யப்பட்டிருக்கோம் அந்த சைடு ஒண்ணுமே இல்லை எவனையா ஒருத்தருமே நமக்கு தான் எல்லை தெரியல சரி அவன் எப்படி எல்லையோட நின்னான் அப்போ அவனும் என்ட்ரி ஆகிறான் நாமளும் தவறுதலா என்ட்ரி ஆகிறோம் நாம தவறுதலா என்ட்ரி ஆனா அங்க பிடிக்கிறான் அவன் தவறுதலாக என்ட்ரி ஆனா நம்முடைய அதிகாரி போயிடுமா பிள்ளை போயிடுங்க போயிடுங்க அப்படின்னு அனுப்புறான் அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருநூத்தி இருபது பேர் நம்முடைய தமிழர்கள் மீனவர் சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கான் இலங்கை இலங்கை மீனவர்கள் ஒருத்தம் கூட கைது செய்யப்படல அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரி வரை ஐம்பத்தி மூணு பேர் பிப்ரவரி வரை நாற்பத்தி மூணு பேர் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டிருக்கான் அதால இப்படி இவ்வளவு கேவலங்கள் நடந்து கொண்டிருக்கிற நிலையில் நீங்க பாருங்க இந்திய அரசால் கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்கள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபதுல பன்னெண்டு இருபத்தி பன்னெண்டு இருபத்தி முப்பத்தி நாலு இப்போ இரண்டாயிரத்தி ஒண்ணுமே கருணாநிதி தமிழகத்தின் முதல்வர் இங்கே ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற ஒரு மீனவர் சமூகத்தை பேராசைக்காரர் என்று சொன்னார் அப்பவும் ஒன்னும் நடக்கல காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மீனவர்கள் சுடப்படுகிறார்கள் இவன் காங்கிரஸ் கட்சி மீனவர் அணியில் இருக்காங்க மீனவர்கள் என்னங்க நியாயம் இது காங்கிரஸ் ஆட்சி சுடுது இன்னைக்கு பிஜேபி ஆட்சியா கூட பிஜேபி ஆட்சியில் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால் பிஜேபி மீனவன் நிக்கிறானே நீ நின்னா பரவாயில்ல அவன் நின்னா பரவாயில்ல மீனவர்கள் தங்கள் சமூகம் சுடப்படுகிறது கைது செய்யப்படுகிறது கொடுமைப்படுத்தப்படுகிறது உடைகளை அழுத்துக் கொண்டு அவன் அம்மனமாக்கி தமிழர்களை அசிங்கப்படுத்துகிறான் என்ற நிலை இருக்கிற போதும் அந்தந்த கட்சியில தமிழன் நிக்கிறோம் இல்லை அதுதான்டா நம்முடைய கேவலம் அவனுடைய வெற்றி எனவே இங்கே இருக்கிற தமிழர்கள் என்றைக்கு இவன் வந்து தமிழனாக இவனை உணர்றானோ அதை உணராத வரை இவனை வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அதால இங்கே தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் உன்னை புரிந்து கொள்ளுங்கள் நமக்கு சுயசாதி பற்று தேவை அதே போல பிரசாதி நட்பு தேவை என்பதை இங்கே இருக்கிற தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு ஒற்றை தமிழகத்தின் தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கிற அண்ணன் சீமான்

வெளிநாடுகள் நாடு கடந்த தமிழர்கள் சங்கை எடுத்து ஊகிறாலும் எத்தனை முறை சொன்னாலும் இவர்கள் கேட்பதாக இல்லை எனவே சீமான் அவர்கள் சொன்னார் அப்போ சீமான் வந்து நான் இவ்வளவு தூரம் வந்து விட்டேன் இலங்கை பக்கம் தான் சொன்னார் அன்றைக்கு அவருக்கு பின்னால் ஒரு சினிமா நடிகர் பட்டாளம் இருந்தது இன்றைக்கு அண்ணன் சீமானின் பின்னால் அண்ணன் சீமானின் பின்னால் பிரபாகரன் தம்பிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது எனவே இங்க தமிழ்நாட்டில் இவெல்லாம் சோரம் போனவன் நினைவில் பிறண்டு பிறந்தவர்கள் ஒரு கதை இருக்கு அது வந்து தமிழகத்தில் பல பேர் அந்த மாதிரி நினைவில் பிறண்டு படுத்திருக்கலாம் பிறந்திருக்கலாம் நினைக்கிறேன் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் இன் போஸ்டரை கிழிச்சு அந்த போஸ்டர் மேல படுத்துக்குவாங்களாம் அந்த மாதிரி தான் தமிழன் இருந்துட்டான் அதனால இன்னைக்கு போய் தமிழர்களே வாங்கன்னா இருங்க பாப்போம் என்னங்க இப்ப தமிழருக்கு என்னங்க நல்லா தானுங்க இருக்கிறோம் எட்டு கோடி பேர் தமிழகத்துல இருக்கிறோம் இப்ப என்னங்க பிரச்சனை நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்றான் நீங்க பாருங்க ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் டாஸ்மாக் கூழல் ஏங்க ஊழலே இல்லைன்றாங்க நம்ம கூட்டத்தை விடுங்க வேற ஒரு கூட்டத்தை போடுவோம் போட்டாங்கன்னா ஒவ்வொருவனும் சாட்சியா இருப்பான் ஒரு அந்த கூட்டத்தில் ஒரு நூறு பேர் அந்த கூட்டத்துக்கு வந்து கேட்கிறான்னா அதுல தொண்ணூறு பேர் இந்த டாஸ்மார்க் ஊழலுக்கு சாட்சியா இருப்பான் ஏன்னா ஒவ்வொருத்தரும் போய் கடையில வாங்குற போது நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தானே வாங்குறான் இதை விட என்ன ஐ விட்னஸ் வேணும் இவங்க கதை விடுறான் டாஸ்மார்க்கெட் அது போல எதுவுமே நடக்கல ஒரு நாளைக்கு இந்தியா தமிழகத்தில் ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் பேர் குடிக்கிறான் சரி ஒரு கோடின்னு போடு ஒரு கோடி ஒரு கோடி பாட்டல் ஒரு கோடி பாட்டலுக்கு பத்து ரூபான்னா ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபாய் ஒரு மாதத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா நாலு வருஷத்துக்கு பதினாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா வரும்னு நினைக்கிறேன் கண்ணுக்கு தெரிஞ்சு பதினாலாயிரத்தி அறநூறு கோடி ரூபாயை முழுங்கி விட்டு ஒன்னுமே சாப்பிடல தண்ணி தாக்கத்தோடு தான் நான் இருக்கிறேன் பசியோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க பம்மாத்து காட்டுறான் இங்க இருக்கிற தமிழரெல்லாம் ஏய் ஏய் விட்னஸ்ரா விட்னஸ்ரா நான் தான் ஐ விட்னஸ் அப்படின்னு ஒருத்தனும் சொல்ல மாட்டானே இவன் என்ன நினைக்கிறான் இந்த பாவிங்க ஏதாவது டாஸ்மார்க்கில் ஊழல்கள் வச்சு இந்த டாஸ் மார்க்கே முடிச்சிட போறானுங்க மூடிட போறானுவா அதால அவன் எவ்வளவு எடுத்தாலும் பரவாயில்ல ஏன் நாக்குகள ரெண்டு ஆல்கால் போனா போதும்னு தமிழர்கள் இங்கே இருந்து கொண்டு இருக்கா தமிழர்கள் எல்லாம் சொல்லுவா வரலாற்றில் மிக தமிழர்கள்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி பிறக்கும்போதே வாளோடு பிறந்தோம் அப்படிலாம் நம்ம பெருமையா பேசலாம் ரூம்ல பேசலாம் வெளியில வந்து பேசணும்னு வச்சுங்க ஒரே ஒரு ஊறுகாய் துண்டு ஒரே ஒரு ஊருகாய் துண்டு இருந்தால் கூட அந்த ஊருகாய் துண்டை நாக்க நக்கிக்கொண்டு கொண்டு இன்னும் ரெண்டு நாள் உயிர் வாழலாம் நாம் நம்முடைய உரிமைக்காக வெளியே வந்துவிடக்கூடாது ஒரு இளைய தமிழர்கள் நினைக்கிறான்டா இதுதான்டா சாவக்கேடு இன்றைக்கு நீ இப்படி ஊர்கா நக்கியா இருக்கிறியே அது உன்னோட முடிஞ்சா கூட பரவாயில்ல உலகத்திலே இருக்கிற தமிழிடம் தமிழகத்தை உற்று நோக்கிக்கிறது அதனால தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் செந்தமிழன் சீமானை உற்று நோக்குங்கடா உடனே நாளைக்கே எல்லாரும் ஓட்டு போட்டு எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வராக விடுவார் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் ஆனால் நான் முதல்வராக வேண்டும் என்ற எண்ணத்தை இங்க இருக்கிற தமிழர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாடு சூறையாடப்பட்டிருக்கிறது அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி அந்தந்த எந்த உணர்வுகளும் உரிமைகளும் தமிழகத்தில் இந்த திராவிடர்களால் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும் மின்கார சமூகம் ஒரு காலத்தில் இந்த கடலாளி சமூகம் எல்லாம் மிக அதாவது முரட்டு ஆட்கள் அப்படின்னு சொல்லுவான் இன்னைக்கு கடத்தரத்துக்கு முன்னாடி போய் உட்காந்துங்கிற ஆட்கள்ல என்னன்னா பெசன் நகரு குப்பத்து குப்பம் எங்க வீட்டு பக்கம்தான் காலையில் போய் உட்கார்து யாருன்னு பார்த்தா மீனவர் சமுதாயமா இருக்கு பன்னெண்டு மணிக்கு எங்கடா போய் யாரா கதவு தட்டி கடையாண்ட உட்காந்துக்கிறான்னு பார்த்தா பெரும்பான்மையானவர்கள் மீனவர் சமூகமாக இருக்கிறார்கள் எனவே நமக்கு இந்த அரசாங்கங்கள் எல்லாம் கெடுத்து நம்ம குடியை கெடுத்துட்டாண்டா குடியை கெடுத்து நம்ம குடியை கெடுத்துடா என்பதை நாம் உணராத வரை இந்த நிலைதான் எனவே இனதை தமிழ் சமூகமே ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் இங்கே எவனும் நாம் சொல்லுவான் ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு விடுதலை வாங்கி தர முடியுமா ஏன் ஒரு கத்தி இன்னொரு கத்தி குத்தாதா ஓட்டையாவதா ஆனா இந்த ஒரு தத்துவத்தை வைத்துக் கொண்டு நாங்கள் எல்லாம் இந்தியாவின் கீழ் அடிமையாக இருக்கிறோம் எனவே நாங்கள் எப்படி உங்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியும் அப்ப உங்களுக்கு வேற நாட்டில் போட முடியும் இன்னைக்கு இருக்கு இல்லையா கிராமணி என்றவர் ஒரு சட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருக்கிறார் அவருக்கு வேண்டியவருக்கும் கிராமணிக்கும் ஒரு பிரச்சனை வந்தது எம்ஜிஆர் கேட்கிறார் கிராமணி யார் அது இல்லைங்க இந்த கணக்கு வழக்கெல்லாம் அவங்க வச்சிருப்பாங்க இன்னும் அவங்க என்ன கவர்மெண்ட் ஸ்டாஃபா இல்லங்க அப்படிலாம் இல்ல இது பாரம்பரியமா வர்றது அப்படின்னு சொன்ன உடனே சரி இது பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஃபைன் மார்னிங் எல்லா கிராமணி வீட்டு முன்னாடியும் போலீஸ் போய் நிக்கிறது நின்று கவர்மெண்ட் ரெக்கார்டை கொடு கவர்மெண்ட் கார்டு குடியா குடியா நாங்கள் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு அன்றைக்கு உருவானதுதான் விஏஓ செட்டப் விஏஓ இன்றைக்கு கிராமத்தில் இருக்கிற வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீசர்ஸ் அன்னைக்கு உருவானது தான் அப்பேற்பட்ட முதல்வர் பதவியை வைத்துக்கொண்டு நான் மொக்க நான் ரொம்ப மொக்கங்க ஏங்கிட்ட அந்த அதிகாரம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு யோ தலையை எண்ணியான்னு சொல்கிறோம் அதுக்கே அதிகாரம் இல்லை என்று சொல்கிற போது எங்க தலையை எடுக்கிறான்னு சொன்னால் நம்ம முதல்வர் கேட்டுருவா நீங்க நினைக்கிறீங்க நிச்சயமாக வாய்ப்பு இல்லை ராஜா அதுக்கெல்லாம் எனவே இங்கே இருக்கிற தமிழர்கள் இது வந்து ரொம்ப உண்ணர்ச்சி பூர்வமான விஷயம் ஒருத்தன் உயிர் போகிற விஷயம் அதால் இந்த விஷயத்தையாவது இங்கே இருக்கிற தமிழர்கள் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துப்போங்க சீரியஸாக பேசுவோம் எனவே நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன் இந்த மீனவர் சமூகத்தை எஸ்டி பட்டியல் சேர்க்க வேண்டும் மீனவ பகுதிகளை ஷெட்யூல்டு ஏரியாவுக்குள் வைக்க வேண்டும் தமிழக மீனவர்களுக்கு இந்த அரசு ஆயுதத்தை வழங்க வேண்டும் அப்படி நீ வழங்கலன்னு வச்சீங்க இங்க இருக்கிற மீனவர்களை நீங்களே ஆயுதம் எடுக்க தூண்டுகிற குற்றத்துக்கு இந்த தமிழக அரசும் இந்திய அரசும் உள்ளாகும் எனவே இந்தியாவில் இருந்து வருகிற தமிழகத்திலே இருந்து வருகிற மீனவனின் இடுப்பில் துப்பாக்கி இருக்கும் என்று என்றைக்கு இலங்கை ராணுவம் நினைக்கிறதோ இலங்கை கடற்படை நினைக்கிறதோ அன்றைக்கு தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும் எனவே அந்த தீர்வை நோக்கி நாம் நடத்தி செல்வதற்கு செந்தமனின் சீமான் கரத்தை வலுப்படுத்துவோம் தமிழ் தேசியத்தின் கடைசி ஆயுதம் எங்கள் லண்டன் செந்தமன் சீமான் எனவே சீமானவர்கள் பேச்சை கேட்போம் ஈனங்கிட்டு மானங்கட்டு வாழ்வதை விட்டுட்டு ஒவ்வொரு தமிழனும் சீமானாக வாழ்வோம் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை தமிழ் பேரினத்தின் இருளகற்ற வந்த பேரொலி எங்கள் தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் உங்களோடு